ஆன்மீக நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, திருமலை திருப்பதியில் நடைபெறும் ரொம்ப முக்கியமான உற்சவங்களில் ஒன்று தான் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்து வரும் ஒன்பது நாளுமே சொர்க்கவாசல் திறந்திருக்கும் அப்படிங்கிறதுனால சொர்க்கவாசல் கடந்து சென்று ஏழுமலையான தரிசிக்க வேணும் அப்படின்னு ஏராளமான பக்தர்கள் விரும்புவது இருக்குது. இவங்களுக்கு முந்நூறு சிறப்பு தரிசன டிக்கெட்டுமே வெளியிடப்பட்டிருக்காங்க. ஏகாதசி திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு சாமி தரிசனம் செய்வதற்கான சிறப்பு தரிசன டிக்கெட் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் எப்போதுமே வெளியிடப்படும் என ஏழுமலையான் பக்தர்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்து வராங்க. இந்த நிலையில் சமீபத்தில் திருமலையில் நடைபெற டயர் your EO நிகழ்ச்சியில் திருப்பதியின் நிர்வாக அதிகாரி வைகுண்ட ஏகாதசி தரிசன டிக்கெட்கள் வெளியிடப்படும் தேதிகள் குறித்து முக்கிய தகவலையுமே சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற்ற நிலையில் இந்த ஆண்டு இறுதியில் டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடைபெற இருக்குது. இதனால் டிசம்பர் முப்பதாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி வரையிலான இந்த பத்து நாட்கள் வைகுண்ட துவாரம் எனப்படும் சொர்க்க வாசல் பார்த்திங்களா திறந்திருக்கும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இந்த பத்து நாட்களுமே பக்தர்கள் வைகுண்ட துவாரம் வழியாக சென்று ஏழுமலையானை தரிசிக்க முடியும். இப்படி செய்வதாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்காத ஒன்று நடக்குங்க. ஏற்கனவே ஜனவரி மாதத்திற்கான திருப்பதி ஆன்லைன் தரிசன டிக்கெட்கள் அனைத்துமே முன்பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடைபெறும் இந்த பத்து நாட்களுக்கு மட்டும் முந்நூறு சிறப்பு டிக்கெட் தரிசன டிக்கெட்டுகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் வைகுண்ட ஏகாதசி எப்போது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பது அல்லது முப்பத்தி ஒன்று. வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்போது? சொர்க்கவாசல் திறக்கும் நேரம், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுதுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்களில் ரொம்பவும் விமர்சையாக பண்டிகை போல கொண்டாடப்படும் இது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில், திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் உள்ளிட்ட மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில தேதியின்படி டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஆனால் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இது போன்ற விரதம் மற்றும் விசேஷ நாட்கள் திதிகளின் நேரம் துவக்கம் மற்றும் முடிவு வைத்து கணக்கிடப்படுகிறது. மேலுமே சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் முப்பது செவ்வாய் அதிகாலை மூணு ஐம்பத்தி ஒரு மணிக்கே துவங்குகிறது. புதன் அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு வரைக்கும் நீடிக்கிறதுங்க. இதனால் சொர்க்கவாசல் திறப்பு ஏகாதசி விரதம் எப்படி இருக்க வேணும் அப்படிங்கிற கேள்வியுமே பல பேருக்குமே இருந்து வருது. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றையுமே நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசியும் சூரிய உதயமும். பொதுவாகவே ஏகாதசி திதி அப்படிங்கிறது சூரிய உதயத்திற்கு பிறகு துவங்கி சூரிய உதயத்திற்கு முன்பு முடிந்துவிடும். சூரியன் உதிக்கும் நேரத்தில் என்ன திதி இருக்கிறதோ அதுதான் உதய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் உதிக்கும் மற்றும் அஸ்தமனமாகும் நேரத்தில் திதிகள், நட்சத்திரங்கள், கிரகங்களின் மாற்றம் கணக்கிடப்படுது. எனவே ஒரு நாள் பிறப்பது அப்படிங்கிறது சூரியன் உதிக்கும் நேரத்தில் இருப்பதை குறிக்கிறது. மேலுமே வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பது அன்று அனுஷ்டிக்கப்படும். செவ்வாய் அதிகாலை சொர்க்க வாசல் பார்த்திங்களா திறக்கப்படும். இந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை சொர்க்க வாசல் தரிசனம் கண்டுவிட்டு ஏகாதசி திதி நாள் இருக்கிறதுனால அன்றைய நாள் முழுவதுமே ஏகாதசி விரதம் இருக்கலாம். மறுநாள் துவாதசி திதியில விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல மாற்றங்களை பல்வேறு துறைகளிலும் எதிர்கொண்டு இதில் ஆன்மீக ரீதியாகவும் பக்தி வேண்டுதல்கள் மற்றும் சுற்றுலா என்று பல்வேறு காரணங்களாகவும் வெவ்வேறு கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். ஆண்டு முழுவதுமே கணிசமாக அதிகரித்திருக்கு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முருக பக்தர்களோட ஆண்டு என்று சொல்லும் அளவுக்கு பெரும்பாலானவங்க திடீர் முருக பக்தராகி மாறி வராங்க. இன்று பார்த்தீங்களா வளர்பிறை சஷ்டி. இந்த நாளில் முருகனை வழிபட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மாதந்தோறுமே ஏகாதசி விரதம் வந்தால் கூட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஏன் அப்படின்னா மார்கழியில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என அழைப்பது வழக்கம். இந்த வைகுண்ட ஏகாதசியில் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே சொர்க்க வாசல் அப்படிங்கிறது திறக்கப்படுங்க. பரமபத வாசல் திறக்கப்படுவது வழக்கம். அதிலுமே குறிப்பாக திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு திறக்கப்படும் சொர்க்க வாசல் ரொம்ப பிரசித்தி பெற்றது. எப்போதுமே திருப்பதியில் பக்தர்கள் கூட்டமானது நிரம்பி வழியும். அதிலையும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் பிரம்மோற்சவம் மற்றும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஆகிய இரண்டு நி சிறப்பு நிகழ்வுகளுக்கு பக்தர்களோட எண்ணிக்கை வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்கும். மேலுமே நடப்பாண்டில் பார்த்திங்களா வைகுண்ட ஏகாதசி வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க. வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அடுத்த பத்து நாட்களுக்கு திறந்து வைக்கப்படுவது வழக்கம்தான். இந்த பத்து நாளிலுமே பக்தர்களோட கூட்டமானது கட்டுக்கடங்காத அளவுக்கு அதிகரிக்கும். இந்த நிலையில நடப்பாண்டு வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்க வாசல் எத்தனை நாட்கள் திறந்திருக்கும் அப்படிங்கிறத குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல்களை நம்ம தற்போது வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேலுமே இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம எப்படி வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், இது என்ன மாதிரியான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதன்படி வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரைக்குமான இந்த பத்து நாட்களுக்கு திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானமானது அறிவித்திருக்காங்க.
இது குறித்து திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், ஆண்டுதோறுமே திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம்தான். ஆனால் இந்த நிலையில் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் முன்கூட்டியே தொடங்கியிருக்காங்க. மேலுமே பக்தர்களோட எண்ணிக்கையானது வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு நடவடிக்கைகளுமே பலப்படுத்துவதாக சொல்லப்படுறாங்க. வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரைக்குமே திருப்பதி சொர்க்கவாசல் திறந்திருக்கும். சொர்க்கவாசல் தரிசனத்திற்காக ஆன்லைன் மற்றும் நேரடி டிக்கெட் விநியோகம் குறித்த தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலுமே தரிசன டிக்கெட் வாங்கி வருவதாக புரோக்கர்கள் மோசடி வேலைகளில் ஈடுபட்டு வருவதனால பக்தர்கள் யாரையுமே நம்ப வேணாம், ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு தெரிவிக்கப்படுறாங்க. மேலுமே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருப்பதியில் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும் லட்டு பிரசாதங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதோடு அன்றைய தினத்தில் வழக்கத்தை விட அதிக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வராங்க. இன்னும் வைகுண்ட ஏகாதசிக்கு கிட்டத்தட்ட சில நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் நாட்கள் குறித்து திருப்பதி தேவஸ்தானம் முன்கூட்டியே அறிவித்திருப்பது என்ன அப்படின்னா, ஆன்லைனில் டிக்கெட் புக் செய்யும் பக்தர்களுக்கு வசதியாக இருக்கும். டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலையிலேயே சொர்க்கவாசலானது திறக்கப்படுங்க அப்படிங்கிறதுனால அதற்கு முந்தைய தினமே பக்தர்கள் திருப்பதிக்கு வந்து விடுவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுது. மேலுமே எத்தனை ஆலயத்தில் நாம் லட்டு வாங்கி சாப்பிட்டிருந்தாலும் இந்த திருப்பதிக்கு இணையாகாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். திருப்பதி அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது அங்கே இருக்கக்கூடிய லட்டு தான். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்று ஒரு இருக்கக்கூடியது இந்த லட்டு. முக்கியமாக கடைபிடிக்கப்படும் விரதங்களில் ரொம்ப முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுவது ஏகாதசி விரதம் தாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் பார்த்திங்களா ரெண்டு ஏகாதசி விரதம் என ஒரு ஆண்டில் மொத்தம் இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசி விரதங்கள் வருவதுண்டு. ஆனால் ஏகாதசியில் விரதம் இருந்தாலே பாவங்கள் அனைத்துமே நீங்கியும் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்றது தான் இந்த ஏகாதசி விரதம். அதுலேயுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எனவே வருடத்தோட அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த மார்கழி வளர்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தாலே பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் அனைத்து வைணவ கோவில்கள்லையுமே சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வானது அரங்கேறுங்க. ஆனால் ஏன் அன்றைய தினத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது அப்படிங்கிறது பல பேர்த்துக்குமே தெரியாது. மேலுமே அவதார புருஷனாக எம்பெருமானுடன் போரிட்டு அவரோட அருள் பெற்ற மது கைடபகர் என்ற இரு அரக்க சகோதரர்களுக்கும் கூட பெருமாள் வைகுண்டத்தை திறந்து தன்னோட உலகிற்கு அழைத்து சென்றார். அதை அனுபவித்த அரக்கர்கள் தங்களுக்கு கிடைத்த பேரு உலகில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட அதை வந்து வேண்டிக் கொள்வாங்க. அதை தான் நம்ம சொர்க்கவாசல் திறப்பாக நம்ம கொண்டாடப்படுறோங்க.
மேலுமே இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்கம் வடக்கு வாசல் வழியாக தாங்கள் அர்ச்சவாரத்தில் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவங்களும் தங்களை பின் தொடர்பவங்களும் எத்தகைய பாவம் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு முக்தி அளிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர் அருளுமே கொடுத்துருக்காரு. அதனால தான் சொர்க்கவாசல் திருவான கதவானது திறக்கப்படுது. அவங்களோட வேண்டுகோளை பெருமாள் ஏற்றுக்கொண்டார். இதன் காரணமாக தான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சாமி பவனி வரும் நிகழ்ச்சி ஏற்பட்டது. அன்றைய தினம் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை நம்ம நினைத்து வழிபட்டு அவர் பின்தொடர்ந்து வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். மேலுமே தரிசனம் செஞ்சாலே பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருந்து வருது. இதை யார் ஒருவர் சரியான முறையில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் அவங்களோட வாழ்க்கை நல்ல மாற்றம் இருக்கும். பெருமாள் கோவில்கள் அனைத்துலேயுமே வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு அதிகாலையில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமத வாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வானது நடக்கும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பதினோராம் நாள் இந்துக்களால் வைகுண்ட ஏகாதசி நாளாக சிறப்பு பெற்று கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுதுங்க. மேலுமே இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக ஆரம்பிக்கும். வைணவர்கள் தாம் வழிபடும் திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக நம்பப்படுறாங்க. வைகுண்ட ஏகாதசியானது இன் ஒரு ஒரு பெரிய மத முக்கியத்துவமாக கொண்டிருக்கு. இந்த நாள் விஷ்ணுவை வணங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு மற்றும் பக்தர்கள் விரதம் அனுசரித்து பிரார்த்தனை செய்து விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெற கோவில்களுக்கு செல்வாங்க. இந்த நிலையில் நாகர்கோயில் அருகே இருக்கக்கூடிய பறக்கையில் குமரியின் குருவாயூர் என அழைக்கப்படுங்க மதுசூதன பெருமாள் கோவில் ஆனது இருக்குது. இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலே நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த நாளில் நம்ம இந்த சொர்க்கவாசல் திறப்பு நாளில் நம்ம அவரை வழிபடும் போது பல்வேறான பலன்கள் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். மேலுமே இங்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று மாலை பார்த்திங்களா ஒரு லட்சம் தீபம் ஏற்றப்படும், வழிபாடுமே நடத்தப்படுவாங்க. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. மேலுமே நீங்கள் திருப்பதிக்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பம் ஏற்படுங்க. நீங்கள் சென்று அவருடைய அருளையுமே பெறுங்க. இந்த ஏகாதசி நாளில் நீங்கள் செல்லும்போது கூடுதல் சிறப்பானது உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். மேலுமே நீங்கள் திருப்பதிக்கு சென்றாலே உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரும். மேலுமே நிறைய பேர் பார்த்திங்களா அது ஒரு பணக்கார கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளுமே அந்த இறைவன் ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் சிறப்பான மாற்றம் இருக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே வரும். All viewers, thank you.